அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பெண்களுக்கான முக்கியமான பதிவு. அதாவது பெண்களுடைய தோஷங்கள் தீர, எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், இன்னும் சொல்லப்போனால் நிறைய தோஷங்கள். பெண்கள் வந்து எனக்கு இந்த தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, அதனால தான் நான் இப்படி கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஒரு பரிகாரம் செய்யுங்க. கண்டிப்பாக நிறைய மாற்றம் ஏற்படும். அந்த தோஷங்கள் பெருமளவு குறையும். கண்டிப்பாக ஒரு 90% குறையும். என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 குண்டு மஞ்சள் எடுத்துக்கோங்க. இந்த 12 குண்டு மஞ்சள் எடுத்து அரைச்சி, அதாவது உங்கள் கையாலேயே அரைக்கணும் கண்டிப்பாக. ஒன்று அதை ஊற வச்சு அம்மியில் அரைங்க. இந்த மாதிரி எப்படியாச்சும் ட்ரை பண்ணி அந்த 12 குண்டு மஞ்சளை அரைச்சிக்கோங்க. அந்த அரைச்ச அந்த விழுதை எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் அம்மன் படத்திற்கு முன்னாடி, ஏதோ ஒரு அம்மன் படத்திற்கு முன்னாடி ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு நீங்கள் ஏதோ ஒரு அபிராமி அந்தாதியோ இல்லை அம்மனுக்கு உகந்த பாடல்களை பாடி, இல்லை துர்க்கை அம்மன் போற்றியோ இல்லை காளி தேவி மந்திரமோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று அம்மனுக்கு உகந்த மந்திரங்களை சொல்லி, இல்லை சௌந்தரிய லகரி கூட சொல்லலாம், அபிராமி அந்தாதி கூட சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லிட்டு அந்த விழுதை அப்படியே கோவிலுக்கு எடுத்து சென்று, இது வந்து வெள்ளிக்கிழமை செய்யணும். வெள்ளிக்கிழமை செய்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை செய்யலாம். இந்த விழுதை வந்து கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு, கோவிலில் வந்து அரச மரம் இல்லைன்னா அந்த ஸ்தல விருட்ச மரம் இருக்கும். அந்த மரத்திற்கு இந்த மஞ்சளை நல்லா பூசி விட்டுட்டு குங்குமம் வச்சு அந்த மரத்தை வந்து ஒரு 11 முறை சுற்றி வந்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சகல தோஷம் பாவம் எல்லாமே தீரும். உங்களுக்கு பிடித்த பீடைகள் விலகும், வறுமை குறையும், செல்வ நிலை உயரும், உங்களுடைய ஸ்டேட்டஸ் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பாக நம்பிக்கையோட அம்மன் வழிபாடு. நான் சொன்ன இந்த பரிகாரம் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரு முறை செஞ்சால் மட்டும் பத்தாது, மாதத்திற்கு ஒரு முறையாவது செஞ்சுட்டு வரணும். செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கை தரம் கண்டிப்பாக உயரும். இது அனுபவபூர்வமான உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த நல்ல தகவலை மற்ற பெண்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் நன்மை அடையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.